வாங்க வாங்க.
ஆந்தப்பா, எப்படி இருக்கிற?
சௌக்கியந்தானுங்க. நானே வரலாம்னு நினைச்சேன் உங்களை பாக்குறதுக்கு, நீங்க வந்துட்டீங்க.
நினைச்சியா? எங்கெங்க யார் யாரு எப்பப்ப நினைக்கிறாங்களோ அங்கங்க அப்பப்போ இந்த மாயாண்டி வந்து நிப்பான். நானா வர்றேன். பாலை ஒரு கருப்பு பின்னால நின்னு உந்துது. என்ன விஷயமா நினைச்சேன்?
சரியா?
இது தண்டவாளத்துல தற்கொலையா? நீதான் காப்பாத்துறியா? அந்த பொம்பளை இருக்குதா இங்க?
ஏதா
இதா
நம்ம குழந்தைதான், நம்ம குழந்தைதான்.
நம்ம குழந்தை அடிச்சா பரவாயில்லையா?
உட்கார்.
பூசாரியா கும்பிடுறேங்க.
நல்லா இருறா. ஓ குப்பமாவா? நல்லா இரும்மா. இன்னைக்கு அழுத்தி வாரி இருக்கிற தலைய, அதனால அடையாளம் தெரியல.
எம்மாடி, நம்ம ஊர் பூசாரி வைத்தியர் எல்லாம் இவங்கதான். கும்பிட்டுக்க.
அடே உங்க அப்பா என்ன கும்பிடா இல்ல வெட்டா? பாப்பா நமக்கு எந்த ஊரு?
பாப்பாவா
சொல்லுதியா? இந்த ஊர்ல எந்த பொம்பளையிலையும் நம்ம பாப்பான்னு தானே கூப்பிடுறது.
அம்மா, சின்னஞ்சிறுசெல்லாம் இந்த ஊர்ல பாப்பான்னு தான் கூப்பிடுவாங்க.
பாப்பா கையை நீட்டு பாப்பா.
ஏ ஜோசியம் பார்க்கவா?
அதையும் தான் பார்த்தனே, வசூல் பத்தல, வைத்தியத்துக்கு மாறினேன். இப்ப மணி அடிச்சிட்டு இருக்கேன். எங்க சுறுசுறுப்பா கையை நீட்டு பாப்பா.
கை நீட்டுமா?
குப்பம்மா உதவன் வெடுக்குன்னு புடிச்சு இழு.
சும்மா சும்மா கை நீட்டுமா?
கொண்டா கைய.
யோ, கைய அங்கய்யா.
கைய கொண்டா, கைய கொண்டா, நான் துண்டு அழுத்துறேன். கொண்டா கைய கொண்டா.
என்னையா சொல்ற? தாயே மகமாயி, நாங்க என்ன தப்பு பண்ணோம்?
தப்பு பண்ணறதுக்கு ஆத்தா வருவாரா?
தூணு தூணு. எங்க தாயே வந்த?
சாரிக்கு வந்தேன்டா.
என்ன விசாரிக்க வந்த?
இன்னைக்கு நீ வயல்ல வேலை செஞ்ச யாரோ?
சாமி,
அந்த வாரத்துல ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்க வந்தாளா?
சாமி,
அவளை காப்பாத்தி நீ வீட்டுக்கு கொண்டு வந்தியா?
சாமி,
ஏண்டா என் பக்தன் பூசாரி நாடி பார்க்க அவ கைய பார்த்தானா?
சாமி,
அந்த பொண்ணு அவளை கீழே உருட்டினாளாடா.
சாமி,
என் பக்த உருளலாமாடா?
சாமி,
ஏய், அந்த பொண்ணு ஏன் என் பக்தனை உருட்டினாங்கிறது உனக்கு தெரியாது, நான் சொல்றேன்டா.
சொல்லுங்க.
6 மாசத்துக்கு முந்தி அந்தி வேலையில இந்த பொண்ணு கிணத்தோரம் போனாலே போனாலே பார்த்தானே பார்த்தானே.
போனதுனால என்னங்க? யாரது?
காட்டேரி அத்தா பார்த்தானே பார்த்தானே.
பார்த்து என்ன செஞ்சான்?
புடிச்சானே புடிச்சானே.
ஐயோ, காட்டேரியா புடிச்சுக்கிட்டான் இந்த பொண்ணு.
சாதாரண காட்டேரிகளடா, ரத்த காட்டேரி புடிச்சிருக்கிறா.
பாவமே, இது போக்குறதுக்கு என்னங்க செய்யறது?
பூசமை ஆடு வெட்டு, கோழி அடி, பூசாரி வயிற்றுல அடிக்காதரா, தட்சணையே அவன் விரட்டிடுவான்.
அப்படியே ஆகட்டும் தாயே.
இன்னும் இருக்குது.
என்ன
ஏண்டா நீங்கெல்லாம் சேர்ந்து அந்த பாவி பூசாரிக்கு சம்பளமாடா தர்றீங்க? குடும்பத்தை 3 வேளைக்கு 4 வேளை திங்கிறவன் போதுமா?
சரி, பத்தாதுங்க, கொடுக்கறேங்க.
சேர்த்து கொடுப்பியா? முடிக்காத. ஏண்டா செத்த நேரத்துக்கு முன்னால என் பக்தன் பூசாரிய உருட்டுனியே, அதுல வேட்டி கிழிஞ்சு போயிருக்குண்டா, புது வேட்டி வாங்கி தரியா?
ஆமாங்க, ஆமா, ஆகட்டுங்க. அப்படியா?
இரா இரா இரா, எழுந்துடுறா. ஏய், என் பக்த அப்பப்ப முன்னால வந்து மூஞ்சிய நீட்டுவான்.
என்னங்க?
5 10 குடுறா.
அப்படியே ஆகட்டும் தாயே.
இரா இரா, யோசனை பண்றேன் ஏதாவது இருக்கான்னு.
என்ன சொல்லுங்க?
கோழி வாங்கும் போது மறக்காம இத ஒண்ணு வாங்கி வை.
என்ன தாயே?
வேல்ரா வேல்.
ஏலா
ஏண்டா பக்தன் கேட்கிற கேள்வியாடா இது?
அப்படியே ஆகட்டும் தாயே.
ஏய், கற்பூரத்தை கொண்டாடா, சாமி மலையேறணும் முடியல.
கொண்டா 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 கொண்டா. தாய் மலையேறிடுச்சு.
ஏம்மா, எனக்கு பேய் பிடிச்சிருக்கா, உங்க பூசாரிக்கு பேய் பிடிச்சிருக்கா? இப்ப நானும் அண்ணன் பிசாசு பிடிச்ச மாதிரி. இந்த காலத்துல போய் இன்னும் இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கீங்களே.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. இது மாரியாத்த வாக்கு. அவ சொல்றபடி செஞ்சுட்டா அப்புறம் எல்லாம் சரியா போயிடும்.
அப்ப எனக்கு பேய் ஓட்ட போறீங்களா?
இன்னைக்கு இல்ல, ஒரு நல்ல நாள் பார்த்து.
அது வரைக்கும் நான் இங்க இருக்கணும்.
பின்ன கன்னி பொண்ணு காத்து கருப்போட வெளியே போகலாமா?
கடவுளை,
அப்பா சண்டப்பா வா, என்ன உடம்பெல்லாம் இப்படி வலிக்குதே? நீங்க எல்லாம் என்ன மிதிச்சீங்களா? என்ன வந்துச்சு?
பேய் அடிச்சு.
எங்கயா ஓடுறீங்க?
இல்ல நான் தள்ளி நின்னுக்கிறேன்.
பூசாரி உன் மேல மகமாயி வந்துச்சுயா.
ஜெயமாலியா கும்பிட்டியா?
ஆமா, கும்பிட்டேன்.
என்ன சொன்ன?
வந்து அந்த பொண்ணு காட்டை பிடிச்சிருக்கு, அதை ஓட்டணும், பூசை எல்லாம் போடுன்னு சொல்லிச்சு, செய்யறேன்னு சொல்லியிருக்கேன்.
அப்புறம் என்ன சொல்லிச்சு?
அவ்வளவுதான் சொல்லிச்சு, வேற ஒண்ணும் சொல்லல.
சொல்லலையா? என்னையா நீ என்ன பத்தி ஒண்ணும் சொல்லல?
சொல்லலையே.
என்னையா என்னமோ சம்பளம் எம்பளம்னு ஏன் காதலியே விழுந்துச்சு?
சம்பளம், ஆமா ஆமா, உனக்கு சம்பளம் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுக்க சொல்லிச்சு, ஆட்டம் பாக்கலான்னு சொல்லியிருக்கேன்.
என்ன சொன்ன? சொன்னையா?
ஆமா ஆமா.
தருவியா? அப்புறம் என்ன சொல்லிச்சு?
அப்புறம் ஒண்ணு சொல்லியே,
என்னையா பாயிண்ட் விடுற? 5 10 ஒண்ணு சொல்லியா?
5 10. ஆமா, உனக்கு அப்பப்ப 5 10 கொடுக்க சொல்லிச்சு, கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கேன்.
குட குடு குடு.
அப்பப்ப தானே.
இப்ப இல்லையா? என்னையா அதை விட மோசமா இருக்கு. கொண்டு அப்பா, நானு இதுக்காக தானே வந்தேன், நான் வர்றேன்.
யோ, எங்கயா காட்டாரி ஓட்ட வேண்டாம்.
அதுக்கு இப்ப முடியுமா? அதுக்கு 4 கிழமை அதெல்லாம் பார்க்க வேண்டாமா? என்ன பண்ற, இன்னைக்கு சாயங்காலம் பொழுது சாயிர நேரம் அந்த பொண்ணை மஞ்சள் நீர்ல குளிப்பாட்டி ஒரு புது புடவை உடுத்தி ஒரு அறையில போட்டு பூட்டி வச்சு விடு.
பொழுசாயிர நேரம் சரி.
ராத்திரி நல்ல உச்சிக்கு நிலம் வரும்போது நீ மாத்திரம் எந்திரி, உள்ள போய் கதவை திறந்து பாரு. அந்த பொண்ணை கவனி, நல்லா பேசிச்சா சும்மா வந்துரு. ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சு.
மந்திரிச்சு ஊதி ஒரு கை அள்ளிக்க, முகத்தை பார், குறி எடுத்துக்கோ. பாக் பகம்பரி சடகண்டகிய முருகஜாலி பச்சா அடி. அதுக்கு மீறி ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சு இன்னும் கொஞ்சம் நிறைய அள்ளிக்க, முகத்தை பார், பாக் பகம்பரி சடகண்டகிய முருகஜாலி பச்சா அடி.
இப்படி எவ்வளவு நாளி அடிக்கிறது?
கை அசற வரைக்கும் அடி.
என் கையை அசந்துருச்சுன்னா சரி.
என்ன கூப்பிடு, என் கையை தர்றேன். நான் வரேன்.
யோ, எங்கய்யா போற?
என்ன ஜாதி இன்னைக்கு வீட்டுக்காரி கோழி அடிச்சிருக்கிறா, கடை மூடுறதுக்கு முன்னால நான் வரேன்.
பொழுது போன உடனே அந்த பொண்ணுக்கு மஞ்சள் நீராட்டி நம்ம தங்கச்சிக்கு தவசத்துக்காக எடுத்து வச்சிருந்தோம்ல புது புடவை, அதை கட்டி தங்கச்சியோட நகையெல்லாம் போட்டு இந்த அறைக்குள்ள பூட்டி வை. அப்புறம் பாத்துக்கலாம்.
எதுக்கு தம்பி?
நீ பூட்டி வை, நான் சொன்னபடி செய்ய.
வாங்க ஐயா, வாங்க, சும்மா வாங்க. ஏன் என்னை இப்படி தனியா அடைச்சு போட்டு கொடுமைப்படுத்துறீங்க? எனக்கு பேய் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு தான் பேய். ஆமா, நீங்க தான் பிசாசுங்க, அதான் இப்படி ஆடுறீங்க. பூசாரி சொல்லிட்டாரா, அதனால பேய் ஓட்ட இவர் புறப்பட்டாரா? ஏங்க உங்க அறிவு கொண்டு சிந்திக்க வேண்டாம். ஏதோ காப்பாத்தி கூட்டிட்டு வந்தீங்களேன்னு மரியாதை கட்டுப்பட்டு இருந்தா என்ன அட்டகாசம் பண்றீங்க? உங்களுக்கு தான் சொல்றது. இப்போ எனக்கு பேயா உனக்கு பேயான்னு காட்டுறேன். வாங்க பச்சை பையா, இங்க உட்காரு, உட்காருங்க. ஆமா, கொஞ்ச நாயில் என்ன பாடுபட்டு வச்சுட்டீங்க. பேசப்படாது, மூச்சு வரக்கூடாது. என்ன எழுதுற?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. அந்த பொண்ணுக்கு ரொம்ப முத்தி போச்சு, இனி சும்மா விடக்கூடாது.
ஆண்டப்பா, என்னப்பா?
யோ, நீ ஏன் பயப்படுற?
ஐயோ,
வாயா, நீ
இப்பவே சொன்னேன் கிட்ட போகாதையா ஒட்டுவார் ஒட்டின்னு. இப்ப உனக்கு ஓட்டணும் போல் இருக்கியா?
இறங்கியா கீழே?
எனக்கு நம்பிக்கை இல்லை, நீ கால சாமி.
எல்லா இடம் இருக்கு, இறங்கியா இறங்கியா. அந்த பொண்ணுக்கு ரொம்ப முத்தி போச்சுயா.
ஐயோ,
எங்கேயா ஓடுற? அந்த பொண்ணு சரி பிடிச்சிட்டு போ.
சங்கிலி வச்சிருக்கியா? போய் கட்டு, நான் பின்னால வரேன்.
வாயா, போராடி வாயா.
என்ன விட்டா பூசாரி கிடையாதுயா.
ஐயோ, கூட வாயா, வாயா, புடிச்சுக்கணும் புடிச்சுக்கணும்.
ஏன் நீ போய முன்னால, நீ போ, நான் மந்திரம் போறேன், நீ போ, நீ போய் உள்ள போய் பாரு சீக்கிரம்.
ஏக்கா நீ வராத, ஏக்கா இங்கே இரு, நீ வராத. யோ வாயா வாயா. ஏக்கா ஏக்கா, ஒடியா ஒடியா ஒடியா. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, எனக்கு ஒண்ணு இல்ல, பயப்படாத.
அப்படி
அந்த பொண்ணு இது வழியா போயிட்டா.
எனக்கு அப்பவே தெரியும், பூசாரி சொன்னாரு இது காட்டேரி வேலை தான்.
எனக்கும் தெரியும் மகமாயி ஏறிக்கிற மாதிரியாத்தான் அந்த பொண்ணு பாவம், ஒண்ணும் தெரியாத பொண்ணு, நீ தான் அதை காப்பாத்தணும்.